அரசியல்வாதி தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் மக்களுக்கு உணர்த்தி மக்களை பக்குவப்படுத்தினாரே முத்துராமலிங்க தேவரையா, அவர் அரசியல்வாதி. தாழ்த்தப்பட்ட மக்களை தலைநிமிர செஞ்சாரே டாக்டர் அம்பேத்கர், அவர் அரசியல்வாதி. ஏன் முதலமைச்சராயிருந்தும் இந்த நாட்டை ஆண்டும் சாகும்போது சொத்துன்னு நாலே நாலு வேஷ்டியும் வெறும் நூத்தி முப்பது ரூபாய் வச்சுட்டு செத்தாரே கர்ம வீரர் கா.
ஆனா அந்த முஸ்லீமையும் இந்துக்களையும் பிரிக்க முடியலன்னு அப்ப நினைச்சா வெள்ளக்காரன். இவனை எப்படிடா பிடிக்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் அந்த வெள்ளக்காரன் முத முதல்ல கல்கத்தால ஆரம்பிச்சான். இந்த பக்கம் பார்த்தா பங்களாதேஷ், அந்த பக்கம் பார்த்தா பாகிஸ்தான், நடுவில் இந்தியா. இங்க தாண்டா துண்டாடணும்னு பிளான் பண்ணான். அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த அரசியல் இன்னைக்கும் திறந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாம நம்மளுக்கு தேவையே கிடையாதுங்கிறது என்னுடைய வாதம். நாம எல்லாரும் அண்ணன் தம்பி, இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யார் நான் தெரியாத.
படம் சூப்பர் தல. புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதல. தலைவர் மிரட்டி விட்டாப்ல. சூப்பர்.
படம் நல்லா இருக்குண்ணே.
சூப்பருங்க, சூப்பர்.
சண்முக பாண்டியன் நடிப்பு எப்படிண்ணே இருக்கு?
Super, very good.
படம் நல்லா
ஆக்ஷன் மிரட்டி விட்டாப்ல தலைவர்.
படம் காமெடியா இருக்கா, ஃபைட் சீனா இருக்கானே?
ஃபைட் சைடு காமெடி எல்லாமே மிரட்டி விட்டாப்ல தலைவன்.
படம் நல்லா இருக்குண்ணே. சண்மு பாண்டி சார் அவர் நல்லா பண்ணியிருக்காப்ல படம். இந்த மாதிரி யுவன் சங்கர் மியூசிக், இளையராஜா மியூசிக் எதுவுமே எல்லாமே நல்லா இருக்கு. அது இல்லாம ஒன்றாம் படம் என்னைக்குமே ஒரு குட்டை தான் கொடுக்கும். ரஜினி முருகன், சீமராஜா, அது போக வருத்தப்பட எல்லா படமும் நல்லா தான் இருக்கும். இந்த இந்த வருஷத்துல இந்த படமும் நல்லா இருக்கு.
தலைவரை பார்த்த மாதிரிக்கு அப்படியே ஃபுல் எஃபெக்டா இருக்குது. சரியா? நம்ம வந்து ஒவ்வொரு நொடியும் பார்க்கையில பார்க்கையில கேப்டனை பார்க்குற மாதிரியே எல்லாமே ஃபீல் ஆகுது. அப்படிங்கும்போது வந்து கேப்டன் வந்து இன்னமும் நம்ம வந்து அதிகமாக வந்து கேப்டன் மாதிரி அவர் வந்துருவார் கண்டிப்பான முறையில், அது எந்த மாற்றமும் கிடையாது.
ஃபைட் சீன்ல எப்படி பண்ணிருக்காங்க?
ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நொறுக்கி விட்டுருக்காங்க, பயங்கரமாக இருக்குது. காமெடி பார்த்தீங்கன்னா எல்லாம் கமர்ஷியல் சூப்பராக இருக்குது. இது பெரிய ஒரு மெகா ஹிட் கண்டிப்பாக அடிக்கும்.
படம் சூப்பரா இருக்குங்க.
தம்பி சண்முக பாண்டியன் எப்படி நடிச்சிருக்காரு?
செம்மையா நடிச்சிருக்காப்புல, மாசா நடிச்சிருக்காப்புல, சூப்பரா இருக்குங்க படம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், சூப்பரா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு. படம் படம் அட்டகாசம்.
இங்கே பாரு.
படம் சூப்பராக இருக்கு. படம் காமெடி.
காமெடியா இருக்கா? ஃபைட் சீனா இருக்கா? அவங்க அப்பா
படம் நல்லா இருந்துச்சு, பார்க்கலான்னு.
படம் எப்படிமா, காமெடியா இருக்கா?
நல்லா காமெடியா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு.
விஜயகாந்த் சார் பையன் நல்லா பண்ணியிருக்காருமா?
சூப்பரா போயிருக்காங்க, நல்லா பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம்.
விஜயகாந்த் சார் பையன் எப்படி பண்ணியிருக்காரு?
அவர் சூப்பரா நடிச்சிருக்காரு. இது ரொம்ப சூப்பரா இருக்கு படம்.
படம் நல்லா காமெடியா இருக்கா?
நல்லா பார்க்கலாம். எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். ஆமா.
படத்துல படம் எப்படிமா இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்குங்க.
ஃபைட் எப்படிமா இருக்கு?
நல்லா ஃபைட்லாம் நொறுக்கிட்டாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க ஃபைட்டு எல்லாமே.
படம் நல்லா இருக்குண்ணே. கொம்பு சீவி சண்முக
அவரு சண்முக சண்முக பாண்டியன் தம்பி நடிப்பு எப்படி தம்பி இருக்கு?
சண்முக பாண்டியனே நல்லா நடிச்சிருக்காங்க. ஃப்யூச்சரில் அவங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. கேப்டனை பார்த்த மாதிரி இருக்குது.
எங்கள் தலைவர் புரட்சி கலைஞர், எங்களது கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சீவி படத்திற்காக இன்னைக்கு சிவகாசியில் வந்து படம் பார்த்துருக்கோம். பொதுமக்களோட சேர்ந்து நாங்கள் நிர்வாகிகள் அனைவரும் படம் பார்த்துருக்கோம். படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எங்களை எங்கள் கேப்டனை தியேட்டரில் பார்த்தது போல் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எப்படி கேப்டன் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக படம் பண்ணாங்களோ அதே மாதிரி எங்கள் இளைய கேப்டன் சகோதரர் சண்முக பாண்டியன் அவர்கள் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எங்களது அனைவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
படம் வந்து அவங்க அப்பா மாதிரி பண்ணியிருக்காரா சார்?
கேப்டன் தான் எங்களை கேப்டனை பார்த்த மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரெண்டு மணி நேரம் தேட்டரில் உட்காந்தது எங்களுக்கு எப்படி நாங்கள் ஒரு எண்பத்தி எண்பது எண்பத்தொன்று எண்பத்தஞ்சில் கேப்டனை பார்த்தோமோ அவரோட வாரிசு எங்களை பார்க்கும் போதெல்லாம் அப்படி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எண்பத்தஞ்சில் எப்படி கேப்டனை திரையில பார்த்தோம் அந்த மாதிரி இன்னைக்கு எங்கள் சண்முக பாண்டியனை பார்த்தது எங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்கு. நிறைய படம் பண்ணணும் கேப்டன்.
படம் என்ன இப்போ சரத்குமார் சார் வந்து கேப்டன் கூட பயணிச்சுட்டு வந்திருக்காரு. இப்போ அவர் கூட நம்ம சண்முக பாண்டியன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய காம்பினேஷன் எப்படி சார் இருக்கு?
கேப்டன் பிரபாகரன் புலன் விசாரணை, அதாவது சரத்குமார் சாரும் கேப்டன் அவர்களும் இணைந்து அதில் பண்ணியிருப்பாங்க. நல்ல ஒரு ஒரு வெற்றி படமாக இருந்துச்சு. இன்னைக்கு எங்கள் இளைய கேப்டனும் சரத்குமார் சார் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கு.
வெற்றி படம்.
பொன்ராம் சார் ஒரு மீண்டும் ஒரு எப்படி ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு ஒரு படம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரஜினி முருகன் கொடுத்தாரு சிவகார்த்திகேயனை வச்சு. அதே வரிசையில் இன்னைக்கு ஒரு மிக பெரும் வெற்றி படத்தை பொன்ராம் சார் வந்து எங்கள் கேப்டன் பையன் இளைய பையன் சண்முக பாண்டியன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு படம். வெற்றி படம்
இப்போ மியூசிக் மியூசிக் ஃபைட்டெல்லாம் எப்படி சார் இருக்கு?
பிரம்மாண்டமா இருக்கு. இளையராஜா சார்
கேப்டன்னாலே ஃபைட்டு தான். அவருடைய பையனுக்கு அந்த மாதிரி ஃபைட்டு சீன் எப்படி இருக்கு?
சொல்லவே வேண்டாம். படைத்தலைவன்ல பிரம்மாண்டமா இருந்துச்சு. படைத்தலைவனை தூக்கி சாப்பிட்டுருச்சு கொம்பு சீவி. ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபைட் நல்லா பண்ணியிருக்காரு. இது எல்லாம் அதாவது எப்படின்னா ஆல் கிளாஸ் படம். எப்படின்னா உங்களுக்கு ஃபைட் இருக்கு, காமெடி இருக்கு, ஓ நல்லா உங்களுக்கு பாட்டு நல்லா, சாங் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு படம்.
குழந்தைகள், பெரியவங்க,
கமர்ஷியலாக வந்து உங்களுக்கு எல்லா மக்களும் இன்னைக்கு குடும்பத்தோட வந்து ஒரு ஒரு அசிங்கமான காட்சிகள் இல்லாமல் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஒரு குடும்பத்தோட பார்க்கக்கூடிய ஒரு படம் கொம்பு சீவி.
குடும்பத்தோட.
வாழ்த்துக்கள் கொம்பு சீவி.
எங்களது இளைய கேப்டன் அருமை தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த கொம்பு சீவி திரைப்படம் சிவகாசி கணேஷ் கியூப் தியேட்டரில் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்று, கழக நிர்வாகிகளும் பங்கேற்று அந்த அருமையான திரைப்படத்தை கண்டுகளித்தோம். குடும்பம் குடும்பமாக மக்கள் திரைப்படத்தை காண வந்தது நமது கழக தோழர்களுக்கும் கேப்டனுடைய அபிமானிகளுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த படம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு, நம்முடைய இளைய கேப்டன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்துள்ளது. நம்முடைய கேப்டனுடைய ஆசியுடன், அந்நியார் அவர்களின் ஆசியுடன் மேன்மேலும் நமது இளைய கேப்டன் திரையுலகில் ஜொலிப்பார், ஜொலிக்க வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா? சிவப்பு மல்லி தூரத்து இடி முழக்கம். இதுல எங்க கேப்டனை புரட்சி கலைஞரை எப்படி நாங்க பார்த்தோமோ அதே துணியில எங்களுடைய இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் நாங்க பார்க்குறோம். எங்களுக்கு இது வந்து இன்னும் நான் அந்த பழைய படத்தை பார்த்த ஒரு கேப்டனை இன்னைக்கு அதே துணியில நான் பார்க்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியும் எங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. என்ன இதே சரத்குமாரும் எங்களுடைய தம்பியும் சேர்ந்து நல்ல காம்பினேஷன் நல்லா பயங்கரமா இருக்கிறதுனால இதே காம்பினேஷன் தொ தொடர்ந்தா இன்னும் பல வெற்றி படங்களை நம்ம அனுபவிக்க முடியுங்கிறது எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க க புரட்சி கலைஞரை எப்படி பார்த்தோமோ அதே இது நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே போல ப பல படங்கள்ல எங்களுடைய கேப்டனுடைய ஆசியாலையும் அந்நியாருடைய ஆசீர்வாதத்திலையும் எங்களுடைய இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கக்கூடிய படம் ஒவ்வொரு படமும் வெற்றி படமாக அமைய வேண்டும் என ரொம்ப இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு, என்ன இந்த படம் எங்களுக்கு ஒரு மனதார ஒரு திருப்தி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்கிறத நான் இதோட தெரிஞ்சுக்கிறேன். என்ன இதே இது தொடரும் என்ன நான் ரொம்ப நம்பிக்கையோடு, நாங்கள் எல்லாமே ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம். மிக்க நன்றி.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.